வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ஒரு மூணு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய en mann en makkal pathayathirai கொஞ்சம் கேப்புக்கு பிறகு, இடைவேளைக்கு பிறகு இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. சென்னையில மழை காரணமாக சென்னை மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. சென்னை மக்களுக்கு நிவாரண பணிகளை மேற்கொள்வதற்காக, ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக பாஜக ஒரு பத்து பதினைந்து நாட்கள் இந்த பாத யாத்திரைக்கு கேப் வந்து விட்டிருந்தாங்க. டிசம்பர் பதினொன்னாம் தேதி இந்த பாத யாத்திரை ஸ்டார்ட் ஆகிறதாக இருந்துச்சு. ஆனா இன்னும் சென்னை மக்களுடைய அந்த துயர் வந்து நீங்கல, இன்னும் சில நிவாரண பணிகள் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக மேலும் ஒரு ஐந்து நாட்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அந்த கேப்பை. ஸோ இப்போ இறுதியாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, டிசம்பர் பதினாறாம் தேதி பாஜகவுடைய ஐந்தாம் கட்ட பாத யாத்திரை வந்து நேற்று வெற்றிகரமாக தொடங்கியிருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு ரீஜியன், தென் தமிழ்நாடு, பிறகு டெல்டா ரீஜியன், இங்கெல்லாம் வந்து அண்ணாமலை பாத யாத்திரையை வந்து மேற்கொண்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வட தமிழகம், நேற்று திண்டிவனம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், செஞ்சி இந்த பகுதிகளில் அண்ணாமலை பாத யாத்திரை மேற்கொண்டிருக்காரு. அமைச்சர் பொன்முடி அவர்களையும் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களையும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அவருடைய பாத யாத்திரையில. இந்த ஐந்தாம் கட்ட பாத யாத்திரை முடிந்த உடனேயே அடுத்து பொங்கல் கொஞ்சம் கேப் வருது. பொங்கலுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கடைசி கட்ட பாத யாத்திரையா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாத யாத்திரையுடைய ஃபைனல் ஃபேஸு சென்னை ரீஜியன்ல வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த பாத யாத்திரையுடைய நிறைவு விழால பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நேற்று அந்த வட மாவட்டங்கள்லையும் அண்ணாமலைக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்ததை பார்க்க முடியுது. கொங்கு ரீஜியன்ல நல்ல ஒரு வரவேற்பு பார்த்தோம், தென் தமிழகத்துல நல்ல ஒரு வரவேற்பு பார்த்தோம், டெல்டா ரீஜியன்ல நல்ல ஒரு வரவேற்பு பார்த்தோம். இப்ப வட மாவட்டங்கள்லையும் அண்ணாமலைக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நேற்று பாத யாத்திரையில தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அப்ப இந்த பாத யாத்திரையை வச்சு நம்ம வந்து பார்க்கும்போது ஓவராலாக தமிழகம் முழுவதும் தமிழக பாஜகவுக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் நல்ல ஒரு டீசெண்டான வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலமாக உறுதியாகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னையில இந்த எஃப் ஃபோர் கார் பந்தயம் இருக்கு பார்த்தீங்களா, இதனை நடத்துவதற்கு தமிழக அரசாங்கம் அப்ராக்சிமேட்டா ஒரு நாற்பது கோடி ரூபாய் வந்து நிதி வந்து ஒதுக்கி இருந்தாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் கூட என்ன கேள்வி எழுப்புனாங்கன்னா, தனியார் நடத்தக்கூடிய இந்த கார் பந்தயத்துக்கு ஏன் தமிழக அரசாங்கம் இவ்வளவு கூடுதலாக நிதி ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஸோ பிறகு வந்து சென்னையில் மழை வந்துச்சு. மழை காரணமாக டேட்டை குறிப்பிடாம இந்த கார் பந்தயத்தை ஒத்தி வச்சாங்க தமிழக அரசாங்கம். இப்ப திடீர் திருப்பமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சென்னையிலிருந்து வேற ஒரு இடத்துக்கு இந்த கார் பந்தயம் மாற்றப்பட்டுள்ளது. இருங்காட்டுக்கோட்டை அப்படிங்கிற அந்த ஸ்பாட்டுக்கு இந்த எஃப் ஃபோர் கார் பந்தயம் மாற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறத கேள்விப்பட முடியுது. இப்ப என்ன பெரிய டிபேட்டு அப்படின்னா, இந்த கார் பந்தயத்தை நடத்துவதற்கு கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் தமிழக அரசாங்கம் முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா சுவாமி சிவானந்தா சாலை, தீவு திடல், அண்ணா சாலை, நேப்பியர் பிரிட்ஜு, இதனை சுற்றியுள்ள பகுதிகள் கிட்டத்தட்ட இந்த சுற்றளவில் மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் இந்த கார் பந்தயத்தை நடத்துவதற்கு ஃபர்ஸ்ட் வந்து பிளான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன் காரணமாக அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நடைபாதை, தடுப்புகள், சாலைகள் வந்து அகற்றப்பட்டு மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பந்தய தடம் இருக்கு பார்த்தீங்களா, அது அமைக்கப்பட்டு வந்துச்சு. ஸோ அதுக்கு இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு செலவாயிருக்கு அப்படின்னு பார்க்க பார்க்கப்படுது. இப்போ திடீர்னு அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதுனால இப்போ அந்த முப்பது கோடி ரூபாய் ஒரு பெரிய லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பாஜக என்ன கேள்விகள் எழுப்புறாங்க அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களுடைய வரி பணம் குறித்து கேள்வி வந்து எழுப்புறாருல, உங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்டோம், மக்களுடைய வரி பணத்தை தானே கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இப்ப மக்களுடைய வரி பணம் கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு இப்போ வந்து வேஸ்ட் ஆயிருக்கு, இதுக்கு என்ன பதில் கொடுக்க போறாரு அப்படின்னு பாஜக எதிர்கட்சிகள் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இப்ப இந்த டாபிக்ல பெரிய டிபேட் வந்து நடக்குது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஐந்து மாநில தேர்தல் முடிவுகள் வந்துச்சுல, அதுல தெலுங்கானால மட்டும் காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. இரண்டு மாநிலங்கள்ல ஆட்சியை வந்து இழந்தாங்க. குறிப்பா மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இன்னும் சத்தீஸ்கர், இந்த மூன்று மாநிலங்கள்ல ஒரு படுதோல்வி அடைஞ்சாங்க பாத்தீங்களா. இப்ப இதனுடைய எதிரொலியாக இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், மாநில கட்சிகள் வந்து இப்ப காங்கிரசுக்கு பாராளுமன்ற தேர்தலில் மிக குறைந்த அளவுல தொகுதிகளை ஒதுக்குவதற்கு இப்ப திட்டம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை கேள்விப்பட முடியுது. காங்கிரஸ் இப்ப திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோட இந்த தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தையை வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். மேற்கு வங்காளத்துல காங்கிரசுக்கு பெருசா எந்த ஒரு வாக்கு வங்கியும் இல்லை. அதனால மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் மூன்று தொகுதிகளை காங்கிரசுக்கு ஒதுக்குறோம் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்களாம். அதுக்கு மேல ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி. சரி, ஓகே, வேற வழி இல்லாம இப்போ வந்து மேற்கு வங்காளத்துல மூன்று தொகுதிகளை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி சேர்ந்து நம்ம வந்து போட்டியிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இப்போ காங்கிரஸ் தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்திலையும் சமாஜ்வாடி பார்ட்டி காங்கிரஸுக்கு மிக குறைவான அளவில் சிங்கிள் டிஜிட்ல தொகுதிகளை ஒதுக்குவதற்கு திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னும், பீகார்லையும் ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம், ஸோ இந்த கூட்டணி வந்து காங்கிரஸுக்கு மிக குறைவான சிங்கிள் டிஜிட்ல தொகுதிகளை ஒதுக்குவதற்கு இப்போ வந்து முடிவில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் கிடைச்சிருக்கு. வருகின்ற பத்தொன்பதாம் தேதி இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் நடக்கிற மாதிரி தெரியுது. கடைசி நேரத்தில் அது போஸ்ட்போன் ஆகுமா இல்லை நடக்குமா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் உறுதியாக தெரியல. இருந்தாலும் பத்தொன்பதாம் தேதியை வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த இண்டி கூட்டணி ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு இருபத்தி ஒன்னாம் தேதி காங்கிரஸ் கமிட்டியுடைய கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் கேள்விப்பட முடியுது. ஓகே, இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.